Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எனக்கு ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இருந்ததுனால நான் ஊருக்கு போயிட்டேன். திரும்பி வரத்துக்கு ஒரு 4 டேஸ். அந்த சமயத்தில் என்னோட பையன் ஒரு ரெசிபிங்கிற பேரில் ஒரு வீடியோ பண்ணி எனக்கு அனுப்பி விட்டுருந்தான்.
ஹாய் கைஸ், அம்மா வந்து இன்றைக்கி ஊருக்கு போயிருக்காங்க. அதனால் வந்து நம்ம தான் வந்து நைட்டு சமைக்க போகிறோம். காலையிலையும் ஒன்றும் ஒழுங்காக சாப்பிடல, ஒரு கேரட் மட்டும் சாப்பிட்டு போயிட்டான். ஸோ கரெக்டாக ப்ரோட்டீனும் எடுக்கணும் நம்ம இன்றைக்கி. ஸோ பார்த்துலாம் இந்த டிஷ்ஷு, இது என்ன டிஷ்ஷு பேர்லாம் எனக்கு தெரியல.
பேரே தெரியாமல் ஒரு ரெசிபி சூப்பர்.
பட் நம்ம ஏதோ ஒன்று பண்ண போகிறோம் இன்றைக்கி நைட்டு, வேறு வழி கிடையாது. ஸோ ஒரு 3 மீடியம் சைஸ் ஆனியன் மட்டும் வெட்டி டைஸ் பண்ணி வச்சுருக்கேன் நான். அண்ட் then ஒரு 2 டொமேட்டோ மீடியம் சைஸ் டைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் then ஒரு கோரியண்டர் கொஞ்சம், இது வந்து கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருக்குது.
டேய், நல்லா தாண்டா இருக்குது.
இதை நான் போடுவேன்னா போட மாட்டேன்னா நான் வந்து டிஷ் பண்ண பண்ண தான் டிசைட் பண்ணுவேன். ஸோ இது ஒரு சைடு இருக்கட்டும். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தது ஃப்ரிட்ஜில், ஸோ அதையும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். சீஸ் இருக்குது, ஒரு 2 லெமனு புளிஞ்சு விட்டுக்கலாம். அப்புறம் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குது. அப்புறம் இது அந்த பஜ்ஜிக்கு எங்கள் அம்மா ஒரு க்ரீன் சட்னி ஒன்று பண்ணுவாங்க. ஸோ இதையும் கலக்க போகிறோம் நம்ம இதில், இந்த டிஷ்ஷில். அதுக்கப்புறம் முட்டை ஆப்வியஸாக இந்த 5 முட்டையும் போதும். உள்ள கொஞ்சம் ப்ரெட் இருக்குது. ஸோ ப்ரெட்டை இது ஒரு மசாலா மாதிரி பண்ணி இந்த ப்ரெட்டை தொட்டு சாப்பிட்லாம் தான் பிளான். இப்போ டிஷ்ஷு பேர்லாம் கேட்காதீங்க, எனக்கு தெரியாது. ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துடலாம். இந்த பேன் எடுத்தால் எங்கள் அம்மா கத்துவாங்க,
ஆமாம், அந்த ஒரு பேன் தான் ஒழுங்காக இருக்கே, அதையும் கெடுத்துட்டீன்னா?
ஏன்னா இது நான்ஸ்டிக் பேனு. பட் எங்கள் அம்மா தான் ஊரில் இல்லைல்ல. ஸோ இதில் தான் நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறோம். ஓகே, ஸோ நம்ம இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். லைட்டாக எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் வந்து ஆக்சுவலாக இருங்க, எண்ணெய் வேணாம், இதோட பெட்டர்னு ஒரு ஐடியா என்கிட்ட இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக எங்கள் அம்மா வந்து பட்டர் ஒளிச்சு வச்சுருந்தாங்க ஃப்ரிட்ஜில், அதை வந்து நான் தேடி கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆமாம், இல்லைன்னா நீ எல்லாத்தையும் அன்னைக்கே காலி பண்ணிவிடுவ.
ஸோ நம்ம இப்போ எண்ணெய் போட போகிறது கிடையாது, பட்டர் போட போகிறோம் அதில். ஓகே, அவ்வளோதான். இவ்வளோ பட்டர் இதை போட்டுடலாம் கைஸ். கைஸ் பட்டர் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஆனியன் போட போகிறோம். ஆனியன் போட்டுடலாம் கைஸ். கொஞ்சம் டொமேட்டோ க்ரீன் சில்லி விழுந்துருச்சு, பட் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் சாப்பிட தான் போகிறோம். சார் அந்த கோரியண்டர் போட வேணான்னு இருக்கேன், because கொஞ்சம் ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்குது. So I'm not gonna risk it. அதனால் அதை கொட்டிடலாம் நம்ம.
கொஞ்சம் கூட வலி வருத்தமே தெரியாது.
ஸோ கைஸ், இது கொஞ்சம் சாட்டே பண்ணுங்கள் லோ ஹீட்டில். கொஞ்சம் லைட்டாக ஆனியன் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கொஞ்சம் இருக்குது, இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸ்மெல்லு செமையாக வர ஆரம்பிச்சிருச்சு.
எனக்கு கரெக்டாக தெரியல தக்காளி எப்போ ஆட் பண்ணணுன்ட்டு. பட் ஆனால் கொஞ்சம் இது வந்து வதங்கினதுக்கப்புறம் ஆட் பண்ணலான்ட்டு இருக்கேன். பார்ப்போம், இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு சில்லி எப்போ ஆட் பண்ணணும்னு தெரில. பட் ஆனால் சில்லி நம்ம இப்போயே ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கேட்காதீங்க, எனக்கு தோணுது அதனால் ஆட் பண்ணுறேன். ஓகே, ஆட் பண்ணியாச்சு. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், நான்ஸ்டிக் பேனில் தயவு செஞ்சு வந்து ஸ்டீல் யூட்டென்சில்ஸ் யாரும் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த டெஃப்லான் கோட்டிங் வந்து வந்துடும் வெளில. அதனால் வந்து எப்பவுமே வுட்டு மட்டும் யூஸ் பண்ணுங்க
ஆமாங்க, என்கிட்டயும் இதையே சொல்லி தான் படுத்தி வைப்பான்.
தயவு செஞ்சு. ஓகே, இப்போ வந்து லைட்டாக ஆனியன் வதங்கின மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக கொஞ்சம் பால் இருந்தாலும் நீங்கள் ஊற்றலாம். கொஞ்சம் இது வதங்கி மசாலாலாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம். பட் ஆனால் பால் வந்து என்கிட்ட கிடையாது.
ஏன் 4 பாக்கெட் பால் வாங்கி போட்டிருந்தடா? பால் இல்லைன்னா பக்கத்து கடையில் போய் வாங்கிக்க வேண்டியதானே.
பட் பால் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் அப்படியே க்ரீமே ஆகிடும், நல்லாயிருக்கும் அது. பட் நம்மக்கிட்ட பால் கிடையாது. பட் அதுக்கு பதிலாக நம்மக்கிட்ட சீஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து சீஸ் போட்டுக்கலாம் இதில். பட் நான் இப்போதைக்கு இதை கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஓ, மசாலா போட மறந்துட்டேன் ஆக்சுவலாக. வெயிட் பண்ணுங்க கைஸ். ஓகே கைஸ், நான் வந்து மசாலா போட மறந்துட்டேன். ஆக்சுவலாக டொமேட்டோ போடுறதுக்கு முன்னாடி தான் மசாலா போடணும்னு நினைக்கிறேன். பட் நான் வந்து போடலை. ஓகே, எதுவும் பண்ணுறதுக்கு இல்லை, நம்ம இப்போயே மசாலா போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டுக்கலாம். ஆக்சுவலாக கருவக்கூடாது. ஸோ அதனால் கொஞ்சம் ஆனியன் மேலே போடுங்க.
பரவாயில்ல, கொஞ்சம் மூளை இருக்குது.
அடுத்து கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சோண்டு மிளகா
மிளகா இல்லடா, மிளகா தூள்.
கொஞ்சம் நிறையா போட்டுக்கலாம். Because நான் காரம் அதிகமாக சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் காஷ்மீரி சில்லியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் வேறு என்ன இருக்குது? வேறு எதுவும் இருக்கிற மாதிரி தெரில. ஸோ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கிறேன். இதெல்லாம் எவ்வளோலாம் எனக்கு தெரில, எவ்வளோலாம் போட்டுக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். ஆக்சுவலாக இதில் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் வந்து எனக்கு தெரில எவ்வளோ ஆட் பண்ணுன்ட்டு. பட் கொஞ்சம் கிரேவி பதத்தில் இருந்தால் தான் அந்த ப்ரெட்டுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணலாம், கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதெல்லாம் கழுவி விட்டுக்கலாம். ஆக்சுவலாக அம்மா ஊருக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியுது கிச்சனில் நின்று வேலை செய்கிறது எவ்வளோ கஷ்டம்.
டேய் டேய், இதெல்லாம் உனக்கு செட் ஆகலடா.
சமைக்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. ஜிம் போயிட்டு வந்து அப்படியே உட்காந்து சாப்பிட்ருவோம் நான் இருக்கிறத. பட் நான் அதை சமைக்கிறதுக்கு அம்மாவோ இல்லை அப்பாவோ எவ்வளோ கஷ்டப்படுறோம். எங்கள் வீட்டில் அம்மா தான் சமைப்பாங்க. பட் நான் சில வீட்டில் அப்பாவும் சமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை சமைக்கிறாங்கங்கிறது நம்மளுக்கு தெரியல.
பட் நீ இவ்வளோ பேசுவேங்கிறது எனக்கு இவ்வளோ நாளாக தெரியல.
இது வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, ஸ்மெல்லும் நல்லா வருது. ஸோ இந்த இடத்துல வந்து ஓகே, இந்த பஜ்ஜிக்கு ஒரு சட்னி ஒன்று பண்ணிருந்தாங்க. ஆக்சுவலாக நல்லா இருக்குது. இது கொஞ்சம் ஊற்றிக்கலாம், ஊற்றலாமா இல்லையான்னு தெரில, பட் நான் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த சட்னியில் வந்து கோரியாண்டரு, மின்ட்டு, க்ரீன் சில்லி, அதுக்கப்புறம் சில பல மசாலா இருக்குது.
டேய், மசாலாலாம் கிடையாது.
இது கரெக்டாக தெரில இல்லை என்ன இருக்குன்ட்டு, பட் இது பஜ்ஜிக்கு தொட்டுப்பாங்க, எங்கள் அம்மா பண்ணுவாங்க. ஓகே, இது போட்டு நல்லா கலக்கிக்கலாம். ஆக்சுவலாக கைஸ், வீட்டில் மேகி மசாலா பேக்கெட் கூட ஒன்று இருக்குது. ஸோ இதை கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் ஆக்சுவலாக சோடியம் அதிகமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது, பட் நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் ஜாஸ்தியாக போயிடுச்சு, பட் இருந்தாலும் பரவாயில்ல. நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் ரொம்ப திக்காக வர மாதிரி இருந்தது, அதனால் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து இதில் புளி மட்டும் இருக்குது கைஸ், கொஞ்சம் அது மட்டும் எடுத்துக்கலாம். அந்த க்ரீன் சட்னியில் போட்டோம் வந்து அதில் இருக்கிற புளி இது. ஸோ அதை ரிமூவ் பண்ணிக்கலாம் நம்ம. ஓகே கைஸ், இப்போ இதில் ஒரு சீஸ் ஸ்லைஸ் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இந்த க்ரீமினஸ் காரம்லாம் கொஞ்சம் தெரியாது, நல்லாயிருக்கும். உங்ககிட்ட இது இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் நிறையவே ஆட் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ரைட்டு, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இன்னும் ஒன்று கூட ஆட் பண்ணலாம். கொஞ்சம் முடிச்சுட்டு நம்ம மேலேயும் அந்த சீஸ் ஸ்லைஸ் வைக்க போகிறோம். ஸோ அதனால் இதில் ஒரு இன்னும் ஒன்று ஆட் பண்ணலாம். இன்னும் கடைசியில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு இதில் இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிட வேண்டியதான் எனக்கு தெரிஞ்சு. ஓகே, உப்பு போடல நம்ம, ஆக்சுவலாக உப்பு போட மறந்துட்டேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆக்சுவலாக நம்ம இதில் மேகி மசாலாவும் போட்டிருக்கோம், அதுலேயும் உப்பு இருக்கும்.
அதனால் உப்பு கொஞ்சம் கம்மியாகவே நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா பத்தலைன்னு அப்புறம் கூட நம்ம உப்பு போட்டுக்கலாம். பட் அதிகமாக போயிடுச்சுன்னா நாசமாயிடும். ஸோ அதனால் உப்பு போட்டுக்கலாம். ஓகே கைஸ், இது ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு இது. ஸோ இப்போ ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம்.
டேய் பரவாயில்லடா, முட்டை ஷெல்லில் இருக்கிற கொஞ்ச நஞ்ச முட்டையுமே ஒட்டை வழித்து எடுத்துகிட்டு பார்த்தியா? என் இனமடா நீ.
ஓகே கைஸ், ஆக்சுவலாக கொஞ்சோண்டு சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குது, கொஞ்சோண்டு இட்லி பொடியும் இருக்குது. இட்லி பொடி எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் போட வேணாம். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து போடலாம், பட் ஆனால் மிளகாத்தூள் அதிகமாக போட்ட மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் பரவாயில்லன்னு நான் போடுறேன். நீங்கள் ஓகே, இது எதுக்கு போட்டேன்னு எனக்கு தெரில.
தெரியல தெரியலன்ட்டு எல்லாமே பண்ணிட்டான்.
போதும், இதை இப்போ மூடி வச்சிடலாம் கைஸ் வேகிறதுக்கு. கைஸ் ஓகே, ஓரளவு வேகிடுச்சு, பட் ஓரளவு வேகலை. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்ருவோம். இது ஓரளவு வேகிருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த ஒரு சீஸ் ஸ்லைஸ் ஆக்சுவலாக இது ஆப்ஷனல் தான், போட்டால் கொஞ்சம் க்ரீமியாக நல்லா வரும். அதனால் நான் போடுறேன், இருக்குது அதனால் போடுறேன். இல்லை நார்மலாக பால் தான் ஊற்றுவேன் நான் அந்த க்ரீமினஸ்க்காக. பட் இந்தளவுக்கு க்ரீமியாக வராது. ஸோ மேக்ஸிமம் சீஸ் போட ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு இதை வந்து நம்ம அங்கேயும் இங்கேயும் போட்டுருலாம். இதை எங்கள் அம்மா ஊரில் இந்த வீடியோ பார்த்து உதைக்க போகிறாங்க.
தெரிஞ்சும் நீ விட்டு விளாசுற பாரு.
பட் அதனால் இதை நான் அப்லோட் பண்ணிக்கோங்க அப்படி சொல்லிட போகிறேன். ஸோ அதனால் வந்து பிரச்சனை இல்லை. ஓகே, இது இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும், இதை மூடி வச்சிடலாம். Okay, time for the big reveal. Okay, nice. சரி, இன்னும் கொஞ்சம் இது வேகணும். பட் கொஞ்சம் நம்மளுக்கு அந்த யோக் வந்து கொஞ்சம் லைட்டாக ரன்னியாக வேணும் நம்மளுக்கு. ஏன்னா நம்ம அந்த ப்ரெட்டை வச்சு அதை நம்ம அப்படியே தொட்டு சாப்பிட போகிறோம். அதனால் கொஞ்சம் யோக் ரன்னியாக வேணும். அந்த இடத்துல கொஞ்சம் வேகலை, இதை அப்படியே மூடி அப்படியே இதை எடுத்துடலாம். எடுத்து ஒரு ஓரத்தில் வச்சிடலாம், அந்த அந்த ஆவியிலே அது வேகிறதுக்கு. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சனி சைடு எக் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது, இல்லை அந்த கொஞ்சம் ரன்னியாக கொல கொலன்றது எனக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் அப்படியே அந்த அந்த இடத்துல நீங்கள் மிக்ஸ் கூட பண்ணிக்கலாம். அதை அப்படியே
ஊருக்கு போய் 2 நாள் தான் ஆகுது, தொண்டை ஏன்டா இப்படி கெடுத்து வச்சிருக்க?
மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு முட்டை மசாலா மாதிரி பண்ணிக்கலாம். பட் எனக்கு கொஞ்சம் ரன்னியாக தான் பிடிக்கும்.
இன்னொன்று வந்து நிறைய எக்ஸ் சாப்பிடும்போது கொஞ்சம் ரன்னியாக இருந்ததுன்னா தகட்டாமல் நீங்கள் சாப்பிட்லாம், இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி தகட்டிடும். இப்போ வந்து நம்ம ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ப்ராசஸ் கொஞ்சம் சிம்பிள் தான். ஐ மீன் அப்படி பார்த்தா எல்லாமே சிம்பிள் தான். நம்ம பண்ணது எல்லாமே இருக்கிறத வச்சு அப்படியே போட்டு ஒன்று மாதிரி ஏதோ கிண்டி ஏதோ பண்ணிட்டோம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன் கைஸ் எப்படி இருக்குன்ட்டு. பட் இப்போ வந்து நம்ம ப்ரெட்டு டோஸ்ட் பண்ண போகிறோம். ப்ரெட்டு வந்து சும்மா சாஃப்டாக தான் நம்மளுக்கு வேணும். Because கொஞ்சம் தொட்டு சாப்பிட்றதுக்கு அதை அப்படியே எடுத்து சாப்பிடணும். ஸோ அதனால் கொஞ்சம் சாஃப்டாக தான் வேணும் நம்மளுக்கு. ஸோ அதனால் வந்து நம்ம லைட்டாக டோஸ்ட் பண்ணிக்கலாம். கைஸ் ஆக்சுவலாக சொல்ல மறந்துட்டேன், கொஞ்சம் வந்து இந்த மாதிரி டிஷ்க்கெலாம் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். இருக்கிறத வச்சு இதை அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து போட்டு this like random dish. So அதனால் வந்து அப்படி தான் இருக்கும். ஸோ வந்து பட் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் வந்து நீங்கள் இதில் ஆட் பண்ணணும். நீங்கள் எந்த விதமாக ஆட் பண்ணலாம். ஆக்சுவலாக கொஞ்சம் லெமன் வச்சுருந்தேன், அந்த லெமனை மறந்துட்டேன். இதில் புளிய விடலாம், புளிஞ்சு விடலாமா இல்லையான்னு எனக்கு தெரில. உப்பு கம்மியாக இருந்தால் புளிஞ்சு விட்டுக்கோங்க.
ஐயோ, உப்பு கம்மியாக இருந்தால் புழிய மாட்டாங்கடா, அதிகமாக இருந்தால் தான் புழியுவாங்க.
Vitamin C.
இதெல்லாம் கரெக்டாக சொல்லு.
அவ்வளோதான். ஓகே கைஸ், இப்போ நம்ம டிஷ் வந்து ரெடி. இதுதான் வந்து டிஷ்ஷு. ஓகே, அவ்வளோதான். ஆக்சுவலாக இந்த டிஷ் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், ரொம்ப பயங்கரமாக இருக்குது.
நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல இவ்வளோ நல்லா வரும்ன்ட்டு.
ஆஹா,
இது வந்து ஒரு ஹை ப்ரோட்டீன் டயட் தான். ஐ மீன் ஹை ப்ரோட்டீன் ரெசிபி தான். Because இதில் நம்ம அந்த 5 முட்டை உடச்சி ஊற்றிருக்கோம். That's already like 30 grams, 32 grams. And then இதில் நம்ம சீஸும் போட்டிருக்கோம். அண்ட் then இது ஈஸியாக ஒரு 40 கிராம்ஸ் ப்ரோட்டீனில் இதை தள்ளலாம். பட் இது வந்து லோ கேலரி கிடையாது, இது செம ஹை கேலரி. பட்டரும் நம்ம போட்டிருக்கோம், ப்ரெட்டா காப்ஸ் எல்லாமே. பட் இருந்தாலும் இது ஒரு ஹை ப்ரோட்டீன் டயட் தான் இது. ஐ மீன் ரெசிபி, எதுக்கு டயட்டுன்றது தெரியல. பட் செம டேஸ்ட்டாக இருக்குது கைஸ்.
என்னடா இப்படி உரியிற? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவனுக்கு இவ்வளோ சமைக்க தெரியுங்கிறது எனக்கே இன்றைக்கி தான் தெரியும். அவன் வீடியோ அனுப்புனப்போ பயங்கர ஷாக்கு. அதுலேயும் அவன் பேசுனது அதை விட ஷாக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வேறொரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுற வரைக்கும் tata, bye bye, thanks for வாட்சிங். கடைசி வரைக்கும் ரெசிபிக்கு பேர் தெரியல.